வெக்கம் தீர என்ன தூங்க நெஞ்சும் தூக்கத்தில உன் சிரிப்பு மாறவில்லை நாள பார்த்து வேணும்
பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட வாழும் கூடிட மேகம்
பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் தேட ஓரம் சாஞ்சிட தேகம் சேர்ந்திட.
அபிராமியே, தாலாட்டும் சாமியே, நான் தானே தெரியுமா? சிவகாமியே, சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே, லாலி லாலியே, அபிராமி லாலியே, லாலி லாலியே.
கிரிக்கெட் அவியல் கால்பேட்டை வெயிட் போகணும்.
ம்.
அந்த கிரிக்கெட்டுக்கு பரிசு வழங்கினாலே மாதிரி கேட்பான்
அப்படியா?
அவங்க போகணும். அவங்க இவங்களுக்கு
சரி. இல்லை இல்லை, வேண்டாம். அப்போ அவரு அனுப்பிடு.
குலசேகரத்தில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி.
இவங்களுக்கு டைம் இல்லை. சரி, அப்போ வினு வினு ஆ, எந்த டீமு?
அப்போ அதை ஏதாவது ஒன்று பண்ணி 2-3 வாக்கு சொல்லணும். நான் நிறைய சொல்லணும். இவளை பற்றி நல்லா சொல்லிட்டு 23 டீம் என்னோட இருக்கு.
சரி, அவனு ராஜேஷ்.
மூணு மூணு.
சரி, அன்புக்குரியவர்களே, இப்போ வந்து கிரிக்கெட் போட்டியில் பரிசுகளை பெற்றவர்களுக்கு பரிசு கொடுப்பதற்கான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. குலசேகரம் மற்றும் மார்த்தாண்டம் போன்ற பகுதிகளிலிருந்து சுமார் 28 டீம் வந்து கலந்து கொண்டார்கள். கடந்த ஒரு மாதமாக போட்டிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. தற்பொழுது அவர்கள் வெகு தொலைவிலிருந்து வந்திருந்தபடியினால் அவசரமாக போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டபடியால் கிரிக்கெட் போட்டிகளில் நடைபெற்ற பரிசுகளை இப்பொழுது வழங்க இருக்கிறோம். எனவே பொதுமக்கள் சற்று அமைதி காத்து பொறுமையாக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மற்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும்.
இப்பொழுது பரிசு பெற்றவர்களுக்கான விவரங்கள் வாசிக்கப்படும். பரிசுகளை வந்து பெற்றுக்கொள்ளும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பரிசுகளை இப்பொழுது டாக்டர் வி தாமோதரன், ரிட்டையர்ட் முதல்வர், வஉசி கல்லூரி, தூத்துக்குடி அவர்களை வழங்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
Team captain and team players stage பக்கத்தில் வர ட்ராஃபி எல்லாம் நம்ம அந்த மூணு ட்ராஃபி மற்றது அவங்க எடுத்து தருவாங்க. Cricket team players and captains இங்கே வருது.
சரி, கிரிக்கெட் டீம் கேப்டன்ஸ், பிளேயர்ஸ் எல்லாரும் வந்து முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்ளுகிறோம்.
First prize
First prize goes to team Vampire Panachamoodu.
சாப்பிட கொடுத்தா சாப்பிட கொடுத்தா. ஏய், போட்டோ போட்டோ போட்டோ.
தற்போது கேஷ் வழங்கப்படுகிறது.
5000 ரூபா.
Amount 5000.
Second prize.
Second prize goes to team Signature Kuzhithurai.
அது வழங்கும்படி விஜய் பாலகிருஷ்ணன் அவர்கள்.
அந்த பரிசினை டாக்டர் பிஜு பாலகிருஷ்ணன் அவர்கள் கொடுக்கும்படி அன்புடன் கேட்கிறோம்.
நல்லா ப்ரைஸ் எத்தனை? கேஷ் ப்ரைஸ் எத்தனை?
3000.
கோப்பையுடன் கேஷ் பிரைஸ் 3000 வழங்கப்படுகிறது. நம்ம team. Third prize goes to team KC Fighters Kuttaikodu.
CDC.
அந்த பரிசினை சிடிசி இயக்குனர் அவர்கள் கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் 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 எல்லாரும் வர, எல்லாரும்.
அது கேஷ் அவார்டு கேஷ் அவார்டு 3000 ரூபாய். சாரி, 1000 ரூபாய்.
இந்த கோப்பையானது படிப்பக கிளப்பில் கொடுக்கப்படும். மேலும்
அடுத்த பரிசு.
Player of the tournament bowler name Abin, team Vampire Panachamoodu. இந்த பரிசை வழங்குமாறு காட்வின் சார் அவர்களை அழைக்கிறோம்.
வாங்கிட்டு போறேன். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட். ஓ.
அடுத்ததாக player of the tournament batsman name Arun, team Signature Kuzhithurai.
Kingsley
இந்த பரிசை வழங்க கின்சிலின் தேவஜோஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Special prize.
அடுத்ததாக ஒரு special prize, hat-trick sixers name Robi. அந்த பிளேயர் வர முடியல, டீம் கேப்டன் வாங்குவார். கேசி ஃபைட்டர்ஸ் குட்டைக்கோடு.
அந்த பரிசினை சிடிசி இயக்குனர் அவர்கள் கொடுக்கும்படி கேட்கிறோம்.
வாசிச்சுட்டு இவங்களுக்கு ஷீட்டை கொடுத்து அனுப்பி.
சரி.
சரி,
சரி, முடிஞ்சு. நன்றி. டிராஃபி அன்பளிப்பாக வழங்கியது மிஸ்டர் சுனில்குமார், காவல்துறையில் பணி செய்கிற நண்பர் அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கேஷ் அவார்டு ஸ்பான்சர் 5000 ரூபாய் வழங்கியது மிஸ்டர் கிறிஸ்துராஜ் அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கேஷ் அவார்டு 3000 ரூபாய் வழங்கியது மிஸ்டர் வினுகுமார் என்ற கிட்டு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பான்சர் 1000 ரூபாய் வழங்கியது மிஸ்டர் கிளாட்வின் அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து டாக்டர் சி கிங்ஸ்லி தேவதோஸ் அவர்கள், உதவி பேராசிரியர், நேசமணி கிறிஸ்தவ கல்லூரி, மார்த்தாண்டம் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
மறுபடியும் மகிழ்ச்சிகரமான ஒரு விழா. உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கை பக்கத்திலே மறக்க முடியாத ஒரு நாள் இந்த நாள். அந்த வகையிலே இந்த நாளை இப்படியான ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக அமைவதற்கு அருள் புரிந்த இறைவனை நன்றியோடு நான் நினைக்கின்றேன், துதிக்கின்றேன். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. நமது மண்ணுல நான் நடந்து ஓடிய இந்த மண்ணுல இப்படியான ஒரு மேடையில வந்து நின்று பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாவது, என்னுடைய ஆய்வு நெறியாளர் மரியாதைக்குரிய தாமோதரன் ஐயா அமர்ந்திருக்கின்ற அந்த அரங்கத்திலே அவரோடு கூட அமர்ந்து பேசுவதற்கு என்று கூறுவதை விட அமர்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உண்மையிலே நான் நன்றி உடையவனாக இருக்கின்றேன். எப்போது நான் அழைத்தாலும் எனது ஒரு மூத்த சகோதரன் போல அன்போடு கூட பழகக்கூடியவர் அன்பு பேராசிரியர் அவர்கள். எனக்கு முன்பின் தெரியாத தூத்துக்குடி வஉசி கல்லூரியிலே நான் போய் முதலில் சந்திக்கின்றது அன்புக்குரிய பேராசிரியர் அவர்களைத்தான்.
அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்னுடைய ஒரு மூத்த சகோதரன் என்றுதான் நான் குறிப்பிடுவேன். குமரி மாவட்டத்திற்கு அவர் எப்போது வந்தாலும் என்னைத்தான் முதலில் அழைப்பார். நீ ஃப்ரீ ஆயிரு, வந்துரும்பாரு. மேரேஜ் எல்லாம் ஆன பிறகு கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ விடுவாரு. அதுக்கு முன்னாடின்னா எந்த கல்லூரி, கிட்டத்தட்ட நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிஎட் காலேஜ்லயும் சார் வந்து கண்டிப்பா கிளாஸ் எடுத்திருப்பாரு. குறைந்தபட்சம் 4 மணி நேரம், 5 மணி நேரம் எந்த குறிப்பும் இல்லாமல் பாடம் எடுக்கக்கூடியவர். எந்த பிள்ளைகளுமே போர் அடிச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பேராசிரியர் அவர்கள். இந்த விழாவிற்கு அன்பு தம்பி சவுந்தர் அவர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஆனா இப்படி சுதந்திர தின விழா கொண்டாடலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம், ஒரு சிறப்பு விருந்தினர் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் வந்து சரி அப்படின்னு எனக்கு சுதந்திர தினம் அப்படின்னு வந்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது வஉசி கல்லூரியில இருக்கக்கூடிய எனது பேராசிரியர் அவரை அழைக்கலாம், ஆனா அவர் வருவாரா ஃப்ரீயா இருப்பாரான்னு தெரியல அப்படின்னு கால் பண்ணேன். நான் போன் பேசக்கூடிய அன்னைக்கு வந்து இலங்கையில தான் இருக்காரு. சரி கிங்ஸ்லி என்னைக்கு ப்ரோக்ராம், சரி நான் கிங்ஸ்லி கூப்பிட்டா நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே சார் கண்டிப்பா வருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த விழாவுக்கான ஆயத்தத்தை தொடங்கி இருங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் தம்பி வந்து என்கிட்ட சொன்னா, இல்ல அண்ணா உன் பேரையும் வந்து நான் வந்து நோட்டீஸ்ல போடுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து வேண்டாம் தம்பி, நம்ம ஊரு எல்லாருமே நம்மளை தெரிஞ்சவங்க, இந்த இடத்துல நான் வந்து பேசினா நல்லா இருக்காது, நான் வேற சார் வராருல்ல அப்படின்னு சொன்னேன். அப்ப இல்ல அண்ணா சும்மா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அண்ணா பேசினா போறோம், ஆனா பேர் எனக்கு ஆனா பேர் நோட்டீஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அன்பு கட்டளையை போட்டாங்க. அன்பு தம்பியினுடைய அன்பு கட்டளையை மீற முடியாமல் தான் நான் இன்று இங்கு பேச வந்திருக்கின்றேன். அன்பானவர்களே, அருமையான ஒரு உரை, தலைவர் உரை. நமது பேராசிரியர் சொன்ன மாதிரி இலக்கிய நடையோடு கூடிய ஒரு அருமையான தலைமை உரை. அப்புறமாக பேராசிரியர் அவர்களுடைய சுதந்திர தின உரை. அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையே அப்படி எடுத்து முன்னாடி கொண்டு வந்து காட்டிட்டு போனாரு அன்புக்குரிய மலையாள பேராசிரியர் அவர்கள். உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி இந்த மண்ணு எனக்கும் ரொம்ப நெருக்கமான மண்ணு. ஏன்னா இந்த இதுக்கு அடுத்த பக்கத்துலதான் அங்க ஒரு செக்கு இப்பவும் இருக்குது. அது எங்களுடைய தோட்டமா தான் அன்னைக்கு இருந்தது. அந்த இங்க இருந்து அப்படியே பெரிய சுமடோட வீட்டுக்கு போன நாட்கள் உண்டு. அப்புறம் வந்து மரச்செனி கிழங்கெல்லாம் நடக்கூடிய டைம்ல இங்க இருந்து விடிய காலம் வந்து ரெடி பண்ணிட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற அந்த நாட்கள் எல்லாம் எனக்கு அவர் கதை சொன்ன டைம்ல தான் எனக்கே ஞாபகம் வந்தது. மறக்க முடியாத பக்கங்கள் வாழ்க்கையில. அந்த வகையில இந்த நாள் உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றி தந்த அன்புக்குரிய படிப்பகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை மனப்பூர்வமாக கூறிக்கொள்கின்றேன்.
நான் பெருசா எதுவுமே அதிகமா பேச விரும்பல. ஏன்னா எல்லாருக்குமே என்னையும் தெரியும், உங்களையும் எனக்கு தெரியும். உண்மையிலேயே குமரி மாவட்டத்துல இளைஞர்கள், உறுதியான இளைஞர்களை கொண்ட ஒரு ஊர் என்று எடுத்து பார்த்துட்டோம்னா அதுல முக்கியமான ஒரு இடமா குட்டைக்கோடு என்கின்ற இடம் இருக்கு. நீங்க வேணா கேட்டு பாருங்க. நீங்க எஸ்பி சிஐடி எல்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. உறுதியான ஆற்றல் வாய்ந்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்துட்டாங்கன்னா அங்க குட்டைக்கோடு இருக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த இளைஞர்கள், அதுபோன்று அன்புக்குரிய பொதுமக்கள். ஏன்னா எங்க சாரு கூட அதிசயப்பட்டு சொல்லிட்டாரு, பொதுவா விழா அப்படின்னு சொன்னா ஏதோ கடைசி ப்ரோக்ராமுக்கு ஆட்கள் வருவாங்க போவாங்க. மற்ற மாதிரி இவ்வளவு ஒரு ஸ்கூல்ல பிள்ளைகள் கூட இந்த அளவுக்கு அமைதியா இருக்க மாட்டாங்க. அந்த அளவு பொறுமையோட கூட இந்த நிகழ்வினை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய பொதுமக்கள் எல்லாருக்குமே, இளைஞர்கள், பெரியோர்கள், முதியோர்கள், சிறுவர்கள், சிறுமிகள், அன்புக்குரிய இளையோர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நம்ம வந்து எல்லாருமே குறை சொல்லுவோம். யாரை குறை சொல்லுவோம்னா, இந்த சமூகம் கெட்டு போய் கிடக்குது, இந்த சமூகம் சீரழிஞ்சு போயிருக்குது, இது இப்படித்தான் போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே நம்ம சமூகத்தை தான் குற்றம் சொல்லக்கூடியவங்களா காணப்படுவோம். ஆனா நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை நம்ம பார்க்கிறோமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா மனிதன் எழுச்சி பெற்று வருகின்றான், மாற்று கருத்தே இல்லை. ஆனா மனிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீழ்ச்சி அடைந்து வருகின்றது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நம்ம இப்ப சமீபத்துல கூட வயநாட்டு நிலச்சரிவுல பல நூறு மக்கள் மடிந்து போகின்றார்கள், மண்ணோடு மண்ணாக போகின்றார்கள். பத்திரிகைகளை பார்த்த செய்தி அதிர்ச்சி அடைய செய்தது. வீட்டை இழந்து வீட்டுக்குள்ளாடியே பிணமாக கிடக்கின்ற அந்த நபர்களுடைய பொருட்களை திருடுவதற்காக ஒரு கும்பல் சென்றுள்ளார்கள். மனிதம் எங்கே போய்விட்டது? யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் பேர்கள் பல பொருட்களை பல உதவிகளை செய்தார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இறந்து கிடக்கின்ற அந்த நபர்களுடைய வீட்டிலிருந்து பொருட்களை திருடச் செல்கின்றார்கள். பேப்பர்ல நியூஸ் போட்டிருந்தாங்க. பிறகு காவல்துறை முழு நேரமும் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆம் அன்பானவர்களே, அப்படியானால் சமூகம் நன்றாகத்தான் இருக்கின்றது, மனிதம் அப்படிங்கிறது தான் செத்து போனதாக காணப்படுகின்றது. இந்த மனிதம் இறந்து போனது இல்லை என்றால் சமூகத்தை குறித்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இன்று நேற்று வந்தது அல்ல.
சுமார் 25 நூற்றாண்டுகளுக்கு முன்பு, 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதென்ஸ் நகரில் வாழ்ந்த சாக்ரடீஸ் அப்படிங்கிற மாபெரும் அறிஞரும் இப்படிப்பட்ட ஒரு வருத்தம் அவர்கிட்ட இருந்தது. காலம் கெட்டு போய் கிடக்கின்றது அப்படிங்கிற ஒரு புலம்பல் அவரிடமும் இருந்தது. ஆம் அன்பானவர்களே, இந்த காலம் கெட்டு போகிறது இருக்கட்டும், இந்த மனிதன் இருக்கா இல்ல, இந்த மனுஷனிட்ட இந்த குரங்குக்கு புத்தி இப்பவும் இருக்கு பாத்துடுங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நீங்களே பாருங்க. ஒரு ஏதாவது ஒரு கத்தியோ ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சு ஒரு மனுஷனுக்கு லைட்டா ஒண்ணு கீறி விட்டு பாருங்க, அவன்கிட்ட இருக்க குரங்கு தன்மை அப்படி வரும். நீங்க ஒரு குரங்கு என்ன மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணுமோ அதே மாதிரி மனுஷனும் பண்ணுவான். அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடியது ஒரு குரங்கு தன்மையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள வைக்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நம்ம கிட்ட வந்து வாழ்க்கை அப்படிங்கிற ஒன்றுமே எழுதாத ஒரு வெற்று காகிதம் தான் தரப்படுகின்றது. ஒன்றுமே எழுதப்படாத ஒரு வெற்று காகிதம் இன்று இந்த அரங்கில் வந்திருக்கக்கூடிய, இல்லை என்றால் இந்த புவியிலே மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு வெற்று காகிதம் தான் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்று காகிதத்தை அழகு மிகுந்தது ஆக்குவதும் அவலட்சணமாக மாற்றுவதும் நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. வாழ்க்கை என்பது ஏதோ கடைசியில கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான முடிவு, இல்லைன்னா ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா கிடையவே கிடையாது. வாழ்க்கை என்கிறது இல்லைனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது பயணத்தின் முடிவில் கிடைப்பது அல்ல, அது பயணத்தினூடே கிடைப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பானவர்களே, இத்தகைய சிறப்பினை, இப்படி ஒரு சிறப்பான ஒரு விழாவினை இந்த மண்ணிலே நாம் ஆரம்பித்திருக்கின்றோம், இல்லை என்றால் சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் பலருடைய உழைப்பு, பலருடைய தியாகம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு அறிஞர் சொல்வாரு, யாருக்கு புகழ் போய் சேரும் அப்படின்னு நினைச்சு செயல்படுறதுனால எந்த நல்ல காரியம் செய்ய முடியாது. யாருக்கு புகழ் போய் சேரும் அப்படிங்கிற நினைப்பே இல்லாம யார் யார் செயல்படுகின்றார்களோ அவர்களால் தான் இந்த சமூகத்திலே ஆற்றல் மிகுந்த அசைக்க முடியாத வரலாறுகளை உருவாக்க முடியும் என்பது அறிஞர்களுடைய கூற்று. அந்த வகையிலே இந்த மண்ணின் இளையோர்கள் யாருக்கு புகழ் போய் சேரும் என்று அல்ல, ஏன்னா ரொம்ப கண்ணியமான முறையில் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எந்த இடையூறும் இல்லை. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லை, சிறியோர்களுக்கு இடையூறு இல்லை, இளையோர்களுக்கு இடையூறு இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பாக கண்ணியமான ஒரு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இத்தகைய இந்த சிறப்புமிக்க இந்த விழாவிலே மூன்றே மூன்று கருத்தை மட்டும் முன்வைத்து விட்டு நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நீங்க அத்தனை பேருமே இறுதி நிகழ்வு, அந்த நடன நிகழ்வை பார்ப்பதற்காக இருக்கின்றீங்க. அதனால நான் உங்க பொறுமையை அதிகமா சோதிக்கல. அன்பானவர்களே, இன்றைய இளையோர்களிடமும் இன்றைய சிறுவர்களிடமும் இருக்க வேண்டிய மூன்று முக்கிய பண்புகள். ஒன்று, மன வளம் என்பது இன்றைய இளையோரிடம் இருக்க வேண்டிய பண்பு. அன்புக்குரிய பெரியோர்களே, முதியோர்களே, நமது அடுத்த தலைமுறையிடம் நாம் இந்த மனவளம் என்கின்ற வளத்தினை ஏற்படுத்தி விட வேண்டும். மனவளம் என்கின்றது அசைக்க முடியாத ஒழுக்கம், மன கட்டுப்பாடு, மன தூய்மை என்பவற்றின் ஒரு கூட்டு செயல்பாடாக காணப்படுவதுதான் இந்த மன வளம் என்பது. அந்த வகையிலே இன்று இளையோர்கள் மன வளம் அற்றவர்களாக மாறி மடிவுக்கு நேராக போகின்ற ஒரு சூழலை நாம் காண முடிகின்றது. சமீபத்தில் பேப்பர்ல ஒரு நியூஸ் பார்த்தோம், நீங்களும் பார்த்திருப்பீங்க. பிளஸ் 2 ரிசல்ட் வரல. பிளஸ் 2 ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே பிளஸ் 2ல தோத்து போயிருவேன் அப்படிங்கிற மன பயத்தினால ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்ட ஒரு நிகழ்வு. எவ்வளவு கொடூரமான நிகழ்வு பார்த்துடுங்க. இன்றைய நமது தலைமுறைக்கு மன வளம் முக்கியமான தேவையாக காணப்படுகின்றது. அன்புக்குரிய பெரியோர்களே, முதலாவது நமது இளைய தலைமுறையிடம் மன வளத்தினை நாம் ஏற்படுத்துவோம். அடுத்ததாக மன உறுதி என்பது நமது தலைமுறைக்கு முக்கியமான தேவை. அந்த மன அமைதி என்பது, சாரி, மன உறுதி என்பது நம்பிக்கை, நேர்மை, ஒற்றுமை என்கின்ற அந்த பண்பினுடைய ஒரு கூட்டு சாரமாக இருக்கக்கூடியதுதான் இந்த மன உறுதி என்பது. அன்புக்குரியவர்களே, நமது தலைமுறையிடம் இந்த மன உறுதி என்பதை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா எங்க தாமோதரன் சார்கிட்ட எனக்கு மறக்க முடியாத ஒரு நாள், தூத்துக்குடி வஉசி கல்லூரியில நான் எம்ஃபில் எஜுகேஷன் படிக்கிறதுக்காக நான் வந்து போறேன். போகக்கூடிய சமயத்துல நான் சார்கிட்ட தான் கேட்கிறேன் முதல்ல, சார் இங்க வந்து எம்ஃபில் எஜுகேஷன் வந்து இங்கிலீஷ்ல தான் எல்லா பேப்பருமே எழுதணும்னு சொல்றாங்க, நான் தமிழ் வழி படிச்சுக்கிட்டு வந்தவன் சார், என்னால முடியுமா முடியாது, தமிழ்ல எழுதுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு ஏற்படுத்தி தர முடியுமா அப்படின்னு நான் சார்கிட்ட கேட்கிறேன். எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத சில நாட்கள் அந்த நாள் ஒரு நாள். அன்னைக்கு சார் என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, don't worry, you fly with colourful marks. Sir மறந்தாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, நான் மறக்கவே மாட்டேன். அவர் அன்னைக்கு எனக்கு கேள்விக்கு விடை சொன்னாரா இல்லை என்னை வாழ்த்தி அனுப்புனாரான்னு எனக்கு தெரியல. அதே கல்லூரியில நான் எம்ஃபில் படிச்சுக்கிட்டு அதே கல்லூரியில சாருடைய நெறியாண்மையின் கீழே பிஹெச்டி எஜுகேஷன், தமிழ் மாணவர்கள் பொதுவாக எஜுகேஷன்ல பிஹெச்டி எடுப்பது ரொம்ப அபூர்வம். எனக்கு சார் நெறியாளராக வந்து கிடைச்சதுனால தான் உண்மையிலே என்னால் அந்த பிஹெச்டி எஜுகேஷனை முடிக்க முடிஞ்சது. அப்படி ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடியவர்களாக நாமும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இன்று அதை கோடிட்டு காட்டினேன். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன ஒவ்வொரு ஸ்டெப்பும் you fly with colourful marks. உண்மையிலேயே நான் கலர்ஃபுல் மார்க்ஸோட தான் வந்தேன். பொதுவா நம்ம கிறிஸ்தவ புனிதர்களுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாமே மாணவர்களும் அதிக ஃபீஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஆனா வஉசி கல்லூரியில அரசு இல்லை என்றால் பல்கலைக்கழகம் சொல்லக்கூடியதிலிருந்து ஒரு ரூபாய் கூட அதிகமா வாங்கவே மாட்டாங்க. அவருடைய கல்லூரியில எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு தந்தாங்க. அந்த கிளைமேட் எனக்கு ஒத்துக்கல, அன்னைக்குள்ள சூழல், குடும்ப சூழலும் எனக்கு ஒத்துக்காத காரணத்தினாலதான். ஏன்னா அன்னைக்கு விஜயால் மேடம் எங்க அவங்களையும் மறக்க முடியாது. அவங்க சார்ல இருக்க டைம்ல தான் இன்டர்வியூ நடத்தி அந்த கல்லூரியில எனக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தந்தாங்க. இன்னைக்கு வீட்டுல நான் வச்சிருக்கேன். ஆனா எனக்கு தொடர முடியாத ஒரு சூழல். அப்படிப்பட்ட கல்லூரியில, ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும் நம்ம ஊர்ல பிஹெச்டிக்கு எவ்வளவு லட்சங்கள் வாங்கக்கூடியவங்களும் இருக்காங்கன்னு. ஆனா சாரும் சரி, அந்த கல்லூரியினாலேயோ இல்ல சாராலேயோ ஒரு ரூபாய் கூட வாங்காம, அதாவது எந்த ஒரு இதுவுமே வாங்காம ஒரு முனைவராக என்னை மாற்றி விட்டவர் அன்புக்குரிய பேராசிரியர் அவர்கள். சரி, நான் இப்போது சொல்ல வந்தது மன உறுதி என்பது நமது தலைமுறைக்கு முக்கிய தேவையாக இருக்கின்றது. அடுத்ததாக மன நெகிழ்ச்சி என்பது முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. மன நெகிழ்ச்சி என்பது இரக்கம், மன்னித்தல், நன்றி உணர்தல் என்கின்ற அந்த மூன்று பண்புடைய கூட்டுச்சாரமாக இருக்கக்கூடியதுதான் மன நெகிழ்ச்சி என்பது. அன்பானவர்களே, நமது தலைமுறையிடம் இந்த பண்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும், மன நெகிழ்ச்சி. ஏன்னா நமக்கு இப்ப கொஞ்சம் அது மாறிட்டு, சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் விபத்து நடந்து ஒரு ஆள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காருன்னா அங்க போய் நின்னுகிட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்கு அதை லைவ் போடுறதுக்கு தான் ஆர்வம் காட்டுவாங்களே தவிர ஒரு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றதுக்கு ஆர்வம் காட்டாத ஒரு கடினமான மனநிலைமையில் நமது தலைமுறையில் இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் மாறிட்டு அந்த லைவ் போடுறதெல்லாம் நிறுத்திட்டாங்க, உடனே ஆம்புலன்ஸுக்கு எல்லாம் போன் பண்றாங்க. சரி, இருக்கட்டும். நமது தலைமுறையிடம் இந்த மன நெகிழ்ச்சி என்பது இருக்க வேண்டும். ஒரு இரக்க பண்பு, ஒரு நெகிழ்ச்சி அடையக்கூடிய பண்பு, மன்னிக்கக்கூடிய பண்பு நமது தலைமுறையிடம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, நான் சொன்ன மன வளம்.